பத்தாயிரம் ஆசிரியர்கள் பணியிடங்கள் வந்து காலியா இருக்குது. நிறைய தமிழகத்துல நிறைய ஸ்கூல் பாத்தீங்கன்னா அந்த மாணவர்களோட ஏக்கம் பாத்தீங்கன்னா, நம்மளுக்கு ஒரு ஆசிரியர் வந்துட மாட்டாங்களா, ஆசிரியர்கள் வந்துட்டா நம்ம நல்லா சொல்லி கொடுத்துருவாங்களா? பெற்றோர்கள் கேட்கறாங்க, எங்க ஸ்கூல்ல ஆசிரியர்களே இல்லைங்க அப்படின்னு அழுகுறாங்க. அவங்களாம் கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்ந்துருக்காங்க. எதுக்காக சார் சேர்த்திருக்காங்க? எங்களை மாதிரி ஆசிரியர்கள் போனா அந்த மாணவர்களுக்கு நல்லா சொல்லி கொடுப்போம் தானே சேர்ப்பாங்க. ஆனா அங்க ஆசிரியர்கள் இல்லைங்க சார், பற்றாக்குறை சார். அதெல்லாம் நீங்க இருக்கிற எல்லாருமே போட்டாலே தமிழகம் ஒரு நல்ல சமுதாயமா மாறும்
இப்போ இதுக்கு முன்னாடி பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரோ இல்லை அதிகாரிகள் பார்க்க என்ன சொன்னாங்க?
சார். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கும் ஆசிரியர்கள் தேவைப்படுது. நாங்க மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் வந்து பல முறை பார்த்திருக்கோம். ஐயா வந்து எங்களுக்கு உண்மையாவே வந்து நான் பண்ண மாட்டேன்னா ஒரு வாட்டி கூட சொன்னதில்லைங்க சார். அவரோட நம்பிக்கையில நாங்க இப்பயுமே நாங்க பிரஸ் மீட் கொடுக்குறோம். அவங்க என்ன சொல்றாங்க, எங்களுக்கு வந்து நிதி வந்து ஃபண்ட் இல்லைன்னு சொன்னாங்க சார். நிதித்துறை வந்து ஒப்புதல் கொடுத்துட்டா நாங்க உங்களுக்கு வந்து பணியிடத்தை போட்டோம்னு சொன்னாங்க. நாங்க என்ன பண்ணோம் சார், நிதி அமைச்சர்கிட்ட போய் கேட்டுடலாம்னு சொல்லிட்டு மாண்புமிகு நிதித்துறை அமைச்சரையும் நாங்க நேரா போய் பேசுறோம். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, கன்சர்ன் டிபார்ட்மெண்ட் உங்களோட பள்ளிக்கல்வித்துறையிலேருந்து இவ்வளவு வேக்கன்ட் எங்களை கேட்டுட்டாலும் நாங்க ஒப்புதல் கொடுத்துடுறோம். ஏன்னா தமிழகத்தோட சூழ்நிலை வந்து எங்க பார்த்தாலும் ஆசிரியர் இல்லைன்னு அவங்களுக்கு தெரியுது. அவங்களும் நாங்க ஒப்புதல் கொடுத்துறோம் தான் சொல்றாங்க. யாருமே எங்களுக்கு அகன்ஸ்டா நாங்க பண்ணலன்னு சொல்லல. ஆனா எங்களுக்கான முடிவு கிடைக்கல. எல்லாருமே எங்களை வந்து சுத்த விடுறாங்க சார். நாங்க எங்க போனாலும் இங்க போங்க, அங்க போனா இங்க போங்கன்னா நாங்க எங்க போறது? அதான் உங்கள்கிட்ட வந்துட்டோம். நீங்க எங்களுக்கு நியாயம் வாங்கி கொடுப்பீங்களே, நீங்க நீதி வாங்கி கொடுப்பீங்களே.
இப்போ இயக்குனர் பார்த்து இன்னைக்கு மனு கொடுத்தீங்க.
நாங்க நிறைய முறை கொடுத்துட்டோம் சார், பல முறை கொடுத்துட்டோம். அவங்க எனக்கும் உங்களுக்கு போகணும் தான்ப்பா விருப்பம், வேக்கண்டா இருக்குன்னு சொல்றாரு, காமிக்கிறார். ஏழாயிரம் வேக்கண்ட் ஆறாயிரம் வேக்கண்ட் இருக்குன்னு அவர் எங்கள்கிட்ட காமிக்கிறார். ஆனா உங்க கவர்மெண்ட்ல போட சொன்னாலும் நாங்க போடுறதுன்னு சொல்றாங்க. போராட்டத்துல பார்க்கும்போது வேதனையா இருக்கு. நம்ம அந்த இடத்துல இருந்தா மாணவருக்கு நல்லா சொல்லி கொடுக்கலாம் நாங்க விருப்பப்படுறோம். எங்களுக்கு வந்து எ- நாங்க பணம் கொடுத்து போஸ்டிங் வாங்குறதோ இல்ல வந்து எங்களுக்கு அந்த மாதிரி வேற ஏதோ ஒரு தப்பான எந்த ஒரு இதுவுமே இல்லை. நாங்க படிச்சிட்டோம், நல்லா மார்க் எடுத்துட்டோம். இங்க உள்ளவங்க ஒவ்வொருத்தருக்கும் கேளுங்க, எப்படி படிச்சாங்கன்னு கேளுங்க, அவங்க கண்ணீர் மட்டும்தான் வரும். நான் எப்படி படிச்சேன்னு எனக்கு தான் தெரியும்.
சார்.
இப்போ நடந்த தேர்வுல வந்து தேர்வு எழுதி தான் தேர்ச்சி ஆகணுன்ற நடைமுறை ஜிஓ வந்து அமல்ல இருக்கு.
ஆமாங்க சார்,
இப்போ ஆல்ரெடி ஒரு எக்ஸாமும் நடந்து முடிஞ்சிருச்சு. இப்போ அது நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆமாங்க சார்.
ஏன்னா ஆல்ரெடி ஒரு தேர்வு முடிஞ்சிருச்சு. அடுத்து வரக்கூடிய கால்பர் இப்ப ஐயாயிரத்துக்கு கால்பர் பண்ணாலும் இதே நடைமுறை தானே நீடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. தொடர்ந்து இப்படி நீடிச்சா உங்களுடைய நடவடிக்கைகள் எப்படி இருக்கும்?
சார் எங்களுக்கு நீடிக்க கூடாதுன்னு தான் சொல்றேன். சட்டமன்றத்துல வந்து மாண்புமிகு தமிழக முதல்வர் என்ன சொல்லியிருக்காங்க, ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலம் நாங்க பத்தொன்பதாயிரம் ஆசிரியர்களை வந்து நாங்க போட போறோம்னு சொன்னாங்க இல்லையா?
கேமரா.
அவரோட வாயில இருந்தா அந்த வார்த்தை வந்துச்சு. அதை கேட்டு நாங்க சந்தோஷப்பட்டோம்.
அந்த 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 காலி பணியிடங்கள் இப்ப குவாலிஃபைடா இருக்கு எங்களை கூட தான் நாங்க சொல்லி கேட்கிறோம். இப்ப நாங்க இருக்கிறோம்.
அதுல ப்ரிஃபரன்ஸ் இருக்கணுன்ற மாதிரி சொல்லுவாங்க.
கண்டிப்பாங்க சார். இப்ப மறுபடியும் ஒரு எக்ஸாம்லாம் வேணாங்க சார். நாங்க எல்லாரும் குவாலிஃபைட் ஆயிட்டோம். மூணு எக்ஸாமா பாஸ் பண்ணிட்டோம். ஒருத்தங்க கெமிஸ்ட்ரியில நூத்தி பதிமூணு மார்க் எடுத்திருக்காங்க. அதோட என்ன மார்க் எடுக்கணும்? மேக்ஸ்ல நூத்தி எட்டு மார்க் எடுத்து வெளில நிக்கிறோம். ஒவ்வொரு மேஜர்லயும் நூத்தி பத்து, நூத்தி எட்டு. அவங்களோட அவங்களோட கனவு வந்து அங்க வந்து ஜெயிக்காம போயிடுமோன்னு இருக்குங்க சார். நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், உலகத்துல ரொம்ப முக்கியமான இரண்டு இடம்னா அதோட தாயோட கருவறையும் மாணவருடைய வகுப்பறையும் தான். ஏன்னா தாயோட கருவறையில தாய் வந்து தன் கருவுக்கு வந்து உயிரை கொடுத்து அந்த கருவை உலகத்துக்கு வந்து படைக்கிறான். மாணவரோட வகுப்பறையில ஆசிரியராக நாங்க என்ன பண்றோம்னா அவங்களுக்கு அறிவை கொடுத்து அவனை ஒரு அந்த அந்த பொண்ணையோ அந்த மாணவர்களை வந்து ஒரு உலகத்துல ஒரு புதிய ஒரு இடத்துக்கு சமுதாயத்துல அவனை வந்து மத்தவங்களாம் பார்த்து பெருமைப்படுற இடத்துக்கு கொண்டு போறோம். அந்த மாதிரி ஒரு ஆசிரியர் தான் புனிதமான ஆசிரியர். அந்த அந்த ஆசிரியருக்கு எங்களை தேர்ந்தெடுங்க தான் நாங்க கேட்கிறோம். அந்த வாய்ப்பை கொடுங்க தான் கேட்கிறோம். அதாவது நாங்க வந்து இல்லாத பணியிடங்களை கேட்கல, பணியிடங்கள் இருக்குது.